அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ஏக்கரா லேண்டுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறு ஏக்கராங்க. இந்த பதினாறு ஏக்கரா பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல் நகருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்கிற லேண்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு ஆக்சிஸ்ங்க. இந்த மெயின் ரோடு ஆக்சிஸ்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா முப்பது அடி வழிங்க. இந்த முப்பது அடி வழியில் உள்ள வந்தோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரா எப்படி வேணாலும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாமுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் அமைஞ்சிருக்குதுங்க. அதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நீங்கள் எத்தனை ஏக்கர் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சேர் வருமுங்க அந்த கிணத்துல. அருமையான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா சைட்டுங்க சைட்டுங்க நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சைட்டு. இப்போ தான் வந்து வீடுகள் ஆகிட்டு இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது மாதிரி இதே லேண்டு தானுங்க. அதுவும் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. இதுதான் அந்த ஸ்கூலுங்க. அருமையான பூமிங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இது என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. அதே அந்த லேண்டை முன்னாடி பகுதியில் எடுத்திங்கன்னா ரேட் இன்னும் கொஞ்சம் எச்சு வரும். அதே டெட் எண்டு பகுதியில் எடுத்திங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாக வரும். உங்களுக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா இன்னும் குறைச்சி பேசலாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.